வாழ்க வளமுடன். வாழ்க இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்று இஸ்கான் அமைப்பு பற்றிய ஒரு கண்ணோட்டம். இன்று நமக்காக இஸ்கான் அமைப்பும் அதன் உலக அமைதியும் என்ற தலைப்பில் பேச இருக்கும் ஆசிரியருக்காக நாம் அந்த அமைப்பை பற்றிய ஒரு சிறு கண்ணோட்டத்தோடு அவரை பற்றியும் ஒரு விளக்கம் பார்த்துவிட்டு ஐயா அவர்களை அன்போடு அழைக்க இருக்கிறோம். இஸ்கான் அமைப்பு என்பது அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் என்றும், அது உலக மக்களால் ஹரே கிருஷ்ணா இயக்கம் என்றும் அழைக்கப்பட்டு வருகிறது. இந்த அமைப்பின் ஒரு மகா மந்திரம் என்னவென்றால், ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹர்ஷ ஹரே ஹரே. இது இந்த ஒரு மகா மந்திரத்தை கூறும் பொழுது பலவிதமான தீய வினைகளும் நீங்கும் என்பதும் பல காரியங்களை வெற்றி கொள்ள முடியும் என்பது அந்த அமைப்பில் உள்ள உறுப்பினர்களுடைய முழு நம்பிக்கையாக இருந்து வருகிறது. அது மக்கள் ஞானம் பெறுவதற்கான ஒரு வழியினை ஊக்குவிப்பதற்காக இந்த அமைப்பு 1966ஆம் ஆண்டு நியூயார்க் நகரில் AC பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவால் நிறுவப்பட்டிருக்கிறது. இந்த அமைப்பு ஒரு ஜாதி மதம் ஆகியவற்றுக்கு அப்பாற்பட்ட அமைப்பாக இயங்கி வருகிறது. இப்போது உலக அளவுல புகழ்பெற்ற அமைப்பாக மாறி உலகம் முழுவதிலும் லட்சக்கணக்கான உறுப்பினர்களை இந்த அமைப்பின் கீழ் சேர்ந்து செயல்புரிந்து வருகிறார்கள். உலகம் முழுவதிலும் உணவுக்காக போராடும் 8 மில்லியனுக்கும் மேற்பட்டவர்களுக்கு உணவு வழங்கியும், கொரோனா காலத்துல 30 மில்லியனுக்கும் மேற்பட்டவர்களுக்கு உணவு வழங்கியும் உலகின் மிகப்பெரிய சைவ உணவு விநியோக திட்டமாக செயல்பட்டு வருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இதனுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தோம்னா, எளிமையான வாழ்க்கை முறையை கற்பித்து ஆன்மீக அறிவை வளர்ப்பதே இதனுடைய நோக்கமாக இருந்தது. இதனுடைய தத்துவம் சமஸ்கிருத நூல்களான Bhagavad Gita மற்றும் பகவத் புராணம், அதாவது ஸ்ரீமத் பாகவதத்தை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. இத்தனைய சிறப்புகள் வாய்ந்த இந்த அமைப்பின் கீழ் நமக்காக இன்று உரை கொடுக்க வந்திருக்கும் ஆசிரியரை பற்றி நாம் பார்ப்போம். ஐயா அவர்கள் வேதாத்ரி மகர்ஷியின் 19வது மகா சமாதி தினத்தை முன்னிட்டு நமக்காக இன்று உலக அமைதி கருத்தரங்கில் இஸ்கான் அமைப்பும் உலக அமைதியும் என்ற தலைப்பில் உரை கொடுக்க இருக்கும் மதிப்பிற்குரிய ஆசிரியர் திரு Meenakethan Kaowura Das Aiya அவர்கள் எம்டெக் மெக்கானிக்கல் என்ஜினியர் ஆவார். இவர் 2002 2009 வரை ராணிப்பேட்டையில் உள்ள என்ஜினியரிங் காலேஜில் பேராசிரியராகவும், 2009 2022 ஆண்டு வரை பிர்லா யூனிவர்சிட்டியில் பேராசிரியராகவும், தொடர்ந்து 23 வருடங்கள் கல்லூரியில் பேராசிரியராக சிறப்பான ஒரு சேவையை செய்து வந்த பெருமைக்குரியவர். இவருடைய ஆன்மீக குரு ஹெச் ஜெயபதகா சுவாமி அவர்கள். இவர் 2000 ஆண்டு தீட்சை பெற்றுள்ளார். இப்பொழுது தன்னை முழுமையாக இந்த அமைப்பின் கீழ் அர்ப்பணித்துக் கொண்டு முழு நேர சேவகராக பணியாற்றி கொண்டிருக்கும் பெருமைக்குரியவர். இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஐயா அவர்களை இஸ்கான் அமைப்பும் உலக அமைதியும் என்ற தலைப்பில் 20 நிமிடங்கள் சிந்தனை உரை வழங்க வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி அன்போடு வரவேற்கிறோம் ஐயா. வாழ்க வளமுடன் ஐயா.
ஹரே கிருஷ்ணா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதுக்கு. என்னன்னு கேட்டா, அனைத்து விதமான தத்துவங்களையும் ஒரு இடத்துல பார்க்கறது ரொம்ப அபூர்வம். நம்ம ஏதாவது கத்துக்கணும்னு நினைச்சாக்கா அந்த குறிப்பிட்ட அந்த சத்சங்கத்துக்கு போனோம்னா அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஆனா எல்லாத்தையும் ஒரே இடத்துல கத்துக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். இன்னொன்று பிரம்மாண்டம் என்னன்னா, 9 மணிலேருந்து 9 மணி வரை 12 மணி நேரங்கள் இப்படி ஆன்மீக நிகழ்ச்சியை வந்து உபன்யாசமா நடத்துறது வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இந்த மாதிரி ஒரு சிந்தனை எப்படி வந்ததுன்னே ஆச்சரியமா இருக்கு. அதனால இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த அனைத்து பக்தர்களுக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் என்னுடைய பணிவான நமஸ்காரம், வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சிக்குள்ளார போகலாம். தலைப்பு வந்து இந்த மாதிரி கொடுத்திருந்தாங்க, கிருஷ்ணரும் உலக அமைதியும் அப்படின்னு சொல்லி தலைப்பு வந்துருந்துச்சு. இந்த இஸ்கான் அமைப்பு இரண்டு விதமான சாஸ்திரங்களை அடிப்படையாக கொண்டது. இப்ப சொன்னாங்க இல்லையா, ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீமத் Bhagavad Gita. அதனால இந்த தலைப்பை கேட்ட உடனே ஒரு ஸ்லோகம், Bhagavad Gita யில ஒரு ஸ்லோகம் ஞாபகத்துக்கு வந்துச்சு. இதான் அந்த ஸ்லோகம். என்னன்னு கேட்டா, 5வது அத்தியாயம், கர்மயோகத்தை பத்தி கிருஷ்ணர் சொல்லிட்டு வர்றார். 3வது, 4வது, 5வது, இது மூணுமே பார்த்தீங்கன்னா கர்மயோகம் சம்பந்தப்பட்ட அத்தியாயங்கள். அதுல 29வது ஸ்லோகம் கடைசி ஸ்லோகம் இது. போக்தாராம் யங்க தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம் ஞாத்மா மாம் சாந்தி மிருச்சதி.
சாந்தி என்பது அமைதி. இந்த உலகத்துல அமைதி எவ்வாறு நிகழும், அமைதியா இருப்பதற்கு வழி என்ன என்பதற்குண்டான வழிகாட்டுதல் இந்த ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல சொல்றார், போக்தாராம் எங்க தவசா. அதுல மொழிபெயர்ப்பு கீழே இருக்கு. நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் என்றும், எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துவன் என்றும், எல்லா உயிர்வாளிகளின் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன் ஜட துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகிறான். இந்த உலகத்துல அமைதியாக இருப்பதற்கு, அமைதியா ஒரு தனி மனிதன், அமைதியாக ஒரு சமுதாயம், நாடுகள் மத்தியில உலக அளவுல அமைதியா சந்தோஷமா இருப்பதற்கு உண்டான வழிகாட்டுதல் இது. முதல்ல என்ன சொல்றார்? போக்தாராம் எங்க தவசா, நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் அப்படின்னு கிருஷ்ணா சொல்றார். அப்போ நாமெல்லாம் என்ன செஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது இதுல சொல்லியிருக்கு. யாகங்கள் மற்றும் தவங்களை நாம் செய்திருக்க வேண்டும். ஒரு ஒரு மனிதனும் யாகம் செய்திருக்க வேண்டும், தவம் செய்திருக்க வேண்டும். உண்மையிலே என்னது யாகம் என்னது தவங்கிறத பார்க்க போறோம். அப்படி செஞ்சிருந்தா அதை யார் அனுபவிக்கிறார்? கடவுள் அனுபவிக்கிறார், இறைவன் அனுபவிக்கிறார். இறுதியில் அது கடவுளுக்கு சென்று சேருகிறது. மேற்கொண்டு அந்த இறைவன் எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துகிறார். நமக்கு மழை பெய்ய வேண்டும், காற்று வீச வேண்டும், அதே நேரத்துல சூரிய வெளிச்சம் தேவைப்படுது. இந்த மாதிரி இயற்கையில நிறைய விஷயங்கள் தேவைப்படுது இல்லையா? அதை கட்டுப்படுத்தும் வெவ்வேறு அதிகாரிகளை கடவுள் கட்டுப்படுத்துகிறார். அந்த மாதிரி கட்டுப்படுத்துறதுல எல்லா உயிர்வாளிகளின் உற்ற நண்பன் என அறிந்து சுக்ருதம் சர்வ உதானம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்கும் தேவையான அனைத்து விஷயங்களும், விளைச்சல் தேவை, தானியங்கள் தேவை, உணவு தேவை, தண்ணீர் தேவை, நமக்கு தேவையான எல்லாம் இயற்கையா கிடைக்குது இல்லையா? அப்போ ஒரு உற்ற நண்பனை போன்று கடவுள் நமக்கு எல்லாத்தையும் கொடுக்கிறார். அந்த மாதிரி இறைவன் தான் நமக்கு எல்லாத்தையும் இயற்கை மூலமாக தருகிறார் என்பதை யார் ஒருவன் புரிந்திருக்கிறாரோ அவர் ஜட துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகிறார். ஜட உலகத்துல வரக்கூடிய, அதாவது இந்த உலகத்தில் வரக்கூடிய துன்பங்களிலிருந்து அமைதி அடைகிறார். அதாவது அமைதியா இருந்தா துன்பம் இல்லை, துன்பம் இருந்துச்சுன்னா அமைதி இல்லை. அதான அர்த்தம். அதை புரிஞ்சுக்கிறோம். சரி, இப்ப நமக்கு என்ன வழிகாட்டுதல் என்று பார்க்கலாம். யாகங்களையும் முதல்ல, அதாவது காஸ் அண்ட் எஃபெக்ட், நாம என்ன செய்யறோமோ அது நமக்கு கிடைக்கும். அறிவியல்ல கூட சொல்லுவாங்க, For every action there is equal and opposite reaction. அந்த மாதிரி யாகங்கள், தவங்கள் அதை நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இந்த இயக்கத்தினுடைய ஸ்தாபக ஆச்சாரியார் பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா இப்ப சொன்னாங்க. அவர் வந்து மேலை நாடுகளுக்கு சென்றார். 69வது வயசுல அமெரிக்காவுக்கு போனார். அங்கதான் வந்து இந்த இஸ்கான் அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தை ஆரம்பிக்கிறார். அப்படி அவர் ஆரம்பிச்சது யாரை வச்சு ஆரம்பிச்சார்? அதான் அங்க ஆச்சரியம். தனியா போனார். இப்ப இந்த இந்தியாவில மாதிரி பெரிய பெரிய வித்வான்கள், சமஸ்கிருதத்துல பெரிய வித்வான்கள், பரம்பரையா வந்து பக்தியை பயிற்சி பண்ணக்கூடிய ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்தவர்கள், அந்த மாதிரிலாம் கிடையாது. அவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இர்ரெகுலேட்டர், அதாவது என்னன்னா ஒரு முறையான வாழ்க்கையே கிடையாது. இந்த மாதிரி பிரபுபாதா வந்து இந்த இயக்கத்துல பாகவதத்தின் வழிகாட்டுதலின்படி இந்த 4 விஷயங்களை வச்சிருந்தார். இந்த 4மே அவங்ககிட்ட கிடையாது. இறைச்சி உண்ண வேண்டாம், அசைவ உணவை உண்ண வேண்டாம், உண்ணக்கூடாது அப்படிங்கிறது இந்த இயக்கத்துல ஒரு முக்கியமான ஒரு கொள்கை. அங்க மேலை நாடுன்னு சொன்னாவே அங்க சைவ அசைவ அப்படிங்கிற உணவு சாலைகளை வித்தியாசமே இருக்காது, எல்லாத்துலேயும் எல்லாம். போதைப் பொருள் வேண்டாம், மதுபானம் குடிக்காத விற்காத கடையே இருக்காது. நம்ம ஊர்ல டீ கடை இருக்கிற மாதிரி அங்க மதுபான கடைகள். சூதாட்டம் வேண்டாம், சூதாட்டங்கிறது அங்க சாதாரணம். முறையற்ற காமம் கூடாது, அதை பத்தி கேட்கவே வேண்டாம். இது எல்லாமே மேலை நாடுகள்ல கிடையாது. இந்த ஒரு ஒரு மிருகங்கள் எவ்வாறு வாழும், முறையான காமம் இருக்குமா? எந்த மிருகம் எது கூட சரி. அந்த மாதிரி ஒரு மிருகத்தனமான வாழ்க்கை, இர்ரெகுலேட்டட் லைஃப் அப்படித்தான் இருந்துச்சு. அந்த சமுதாயத்துக்கு மத்தியில போய் இந்த மாதிரி வந்து ஒரு மனிதனாக இருந்தால் அவன் தவ வாழ்க்கை வாழ வேண்டும். பாகவதத்துல 5வது காண்டத்துல 5வது அத்தியாயத்துல முதல் ஸ்லோகத்துல மனித வாழ்க்கை என்பது தவத்துக்கும் விரதத்துக்கும் அப்படின்னு சொல்லி ரிஷபதேவர் தன் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். ஒரு அப்பா பிள்ளைகளுக்கு தான் சொல்லிக் கொடுக்கணும், எவ்வாறு தவ வாழ்க்கை வாழணும், எப்படி வந்து விரதம் இருக்கணும்னு சொல்லிக் கொடுக்கணும். மனித வாழ்க்கையே அதற்காகத்தான். மனித வாழ்க்கை வந்து மிருகத்தை போல தான் இஷ்டத்துக்கு எதனாலும் சாப்பிடலாம், எப்படினாலும் இருக்கலாங்கிறதுக்கு கிடையாது அப்படின்னு பாகவதம் வருது. அப்போ இதே விஷயத்த கண்ணன் தவன்னு சொல்றார். அந்த தவ வாழ்க்கை எவ்வாறு வாழ வேண்டும்னு சொல்லி 4 பாயிண்ட்ல கொண்டு வந்து 4 பாயிண்ட்ல எதுவுமே பாகவதத்துல இருக்கிறத அப்படியே சொன்னார். இந்த மாதிரி 4 ஒழுக்க கட்டுப்பாட்டு விதிமுறைகளை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். இதெல்லாம் அவங்களுக்கு சாதாரணம், அவங்க மத்தியில இது. அப்போ நமக்கு இதே தான். நாம் வாழ்க்கையில வந்து சந்தோஷமா இருக்கணும், அமைதியாக இருக்க வேண்டும், மன உளைச்சலோடு இருக்கக்கூடாதுன்னு சொன்னாக்கா நம்ம வந்து இந்த நாளையும் கடைபிடிக்கணும். நம்மன்னு இல்லை, மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் இதை பின்பற்ற வேண்டும். அசைவ உணவு கூடாது, போதைப் பொருள்களை ஒருபோதும் எடுத்துக்கொள்ளக்கூடாது, சூதாட்டம் தவறான வழியில வந்து ஒருவர் பணம் சம்பாதிக்க கூடாது, முறையற்ற காமம் கூடவே கூடாது. முறையான காமம்னு சொன்னாக்கா ஒருவனுக்கு ஒருத்தி முறையாக திருமணம் செய்து குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது காமத்தில் ஈடுபட்டு வாழக்கூடிய வாழ்க்கை. இது தவ வாழ்க்கை, தனி மனித ஒழுக்கம். இது இருந்துச்சுன்னு சொன்னாக்கா ஒவ்வொருத்தரும் வந்து சந்தோஷமா இருக்கலாம், அமைதியாக இருக்கலாம். தவ வாழ்க்கை. நாம வந்து தனி மனிதன் சந்தோஷமா இருந்தா போதாது, சமுதாயம் சந்தோஷமாக இருக்க வேண்டும். உலகத்துல உள்ள எல்லா மக்களும் சந்தோஷமா இருக்கணும் இல்லையா? அப்ப உலக மக்களின் நன்மைக்காக யாகம் செய்ய வேண்டும். உடனே இந்த பணம் வந்து எதை காட்டுதுனாக்கா, இது மிருகத்தனமான வாழ்க்கை. ஒரு மிருகம் வந்து சுயநலமாக இன்னொரு மிருகத்தை அடித்து சாப்பிடும். யாகம் என்கின்ற வார்த்தைக்கு ஆங்கிலத்துல சாக்ரிஃபைஸ் என்று அர்த்தம். ஆனா மனிதன் எப்படி வாழணும் தெரியுமா? சாக்ரிஃபைஸ், யக்ஞம். அவன் செய்யக்கூடிய ஒரு ஒரு செயலும் சாக்ரிஃபைஸா இருக்கணும், யக்ஞமா இருக்கணும். இப்படி அடுத்தவனை அடிச்சு நம்ம சாப்பிட்ற மாதிரி இருந்தனா ஒருத்தன் இருக்கிறான், அடுத்தவர்களை துன்புறுத்தி ஒருவன் வாழ்வனாக இருக்கிறான், அடுத்தவர் துன்பத்தில் இவனுக்கு இன்பம் அப்படி இருக்கிறான்னு சொன்னாக்கா அது மிருகத்தனமான வாழ்க்கை, அவன் மனிதனாக வாழ. நாம ஒரு கதை கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு புறா சிபி சக்கரவர்த்தி கிட்ட வந்து அடைக்கலம் புகுந்தது. அந்த பருந்து என்னுடைய உணவு, இந்த புறாவை தந்து விடுங்கள் அப்படின்னு கேட்ட உடனே சிபி சக்கரவர்த்தி சொன்னார், இது என்கிட்ட அடைக்கலம் புகுந்துருச்சு, ராஜாவுடைய கடமை பாதுகாப்பு தர்றது, இதற்கு சமமான மாமிசத்தை என் உடலிலிருந்து நான் வெட்டி தருகிறேன்னு சொன்னார். சரி கொடு அப்படின்னு சொன்ன உடனே கொஞ்சம் கொஞ்சமா தொடையிலிருந்து வெட்டி வெட்டி கொடுக்குறார். அந்த தராசுல புறா இருக்கிற சைடு கீழேயே இருக்கு, இவர் மாமிசத்தை வெட்டி வைக்கிறார், அது இறங்க மாட்டேது. சிபி சக்கரவர்த்தி கடைசியில அப்படியே அந்த தராசு தட்டுல ஏறி நின்றுட்டார், என்னை நீ சாப்பிடுன்னு சொல்லி. அந்த மாதிரி நம்முடைய இந்த பாரத தேசத்துல நம்முடைய சாஸ்திரங்கள் புராணங்கள் வந்து யாகத்தோடு சேக்ரிஃபைஸ், தியாகத்தோடு ஒருவன் வந்து மனிதனா பிறந்தவன் வந்து எப்படி இருக்குனாக்கா யாகம் செய்ய வேண்டும், சாக்ரிஃபைஸ் பண்ணணும். தன்னை வந்து ஒருவன் மற்றவருடைய நலனுக்காக அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். அதைத்தான் கண்ணன் சொன்னார், யக்ஞ தபஸ். வாழ்க்கையில் செய்ய வேண்டியது தனி மனித ஒழுக்கம், இன்னொன்னு சாக்ரிஃபைஸ், அடுத்தவர்களின் நன்மைக்காக ஒருத்தன் வாழ வேண்டும். நம்முடைய நன்மைக்காக இயற்கையிலிருந்து எவ்வளவோ கிடைக்குது. அப்போ நாம என்ன செய்யணும், நம்ம பிரதி உபகாரம் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா அனைவரின் நன்மைக்காக நம்மால் இயன்றதை ஏதாவது செய்ய வேண்டும். இந்த யாகத்தை பத்தி சொல்லத்துல இதுதான் அந்த pictorial representation. No meat eating, no gambling, no intoxication, no illegal sex, தனி மனித ஒழுக்கம். இதை பிரபுபாதா வந்து மேலை நாட்டவர்களுக்கு சொல்லி கொடுத்து, அந்த மேலை நாட்டவர்களை ட்ரெயின் அப் பண்ணி அவங்கள வச்சு இந்தியாவில் வந்து சொல்லி கொடுத்தார். உலக அளவுல இவர் சொல்லி கொடுத்த அவருடைய சீடர்கள் எல்லாத்துக்கும் இந்த கருத்தை சொன்னாங்க. 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல், நீங்க வந்து நல்லா இருக்கணும், உடல் நலத்தோடு நன்றாக வாழ வேண்டும் அப்படின்னாக்கா இதை பின்பற்றுங்கள் என்று சொல்லி கொடுத்து உலகத்துல எல்லாரும் இன்னைக்கு இஸ்கான் ஃபாலோயர் எல்லாருமே இதை பிரதானமாக பின்பற்றுகிறார்கள். யாகம். அனைத்து மனித நடவடிக்கைகளிலும் பயனாளி கிருஷ்ணர். இறைவனின் ஆழ்நிலை சேவைக்கு மனிதன் எல்லாவற்றையும் வழங்க வேண்டும். இப்ப கூட சொன்னாங்க, நாராயணனுக்கு சேவை செய்ய வேண்டும் ஐயா சொன்னாங்க. அதேதான் கண்ணன், கண்ணன் நாராயணன். இந்த மாதிரி வந்து நம்ம செய்யக்கூடிய ஒரு ஒரு செயல் இருக்கு இல்லையா, அது எல்லாமே சுயநலத்துக்காக இருக்கக்கூடாது. எப்ப சுயநலத்துக்காக எல்லாம் செய்ய ஆரம்பிச்சோமோ அப்ப எல்லா கஷ்டமும். நான் கடவுளுக்காக சேவை செய்கிறேன், இறைவனின் சேவைக்காக மனிதன் எல்லாவற்றையும் வழங்க வேண்டும். எல்லாத்தையும் விட்டுற வேண்டியதானா, எல்லாமே கையை விட்டு போயிடுமா அப்படிங்கிற ஒரு பயம் வந்துடும். பயப்பட வேண்டாம். நம்ம செய்யக்கூடிய நம்முடைய சாதாரண வாழ்க்கையை எவ்வாறு வந்து பகவானுடைய சேவையாக, கடவுளின் இறைவனின் சேவையாக நாம வந்து யாகமாக செய்ய வேண்டும். சாக்ரிஃபைஸ், எனக்காக நான் எதையுமே செய்யலை. எனக்காகன்னு சொல்லத்துல பற்றுதல் வந்துடுது, அதுல கஷ்டம் வந்துடுது, பாவங்கள் வந்துடுது. ஆனா எப்போ வந்து நம்ம எனக்காக செய்யலை, நான் பகவான் இறைவனின் சேவைக்காக செய்கிறேன்னு சொல்லி வாழ்க்கையில எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிக்கிறோமோ அப்ப பாத்தீங்கன்னாக்கா நமக்கு எந்த விதமான கஷ்டமும் வராது, அமைதி, சாந்தி. இப்போ எப்படிங்கிறத நம்ம வேகமா பார்ப்போம். முதல்ல உணவு. நம்முடைய உணவை இறைவனுக்கு அர்ப்பணித்து பிரசாதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உணவை சமைக்கத்திலேயே நான் கடவுளுக்கு சமைக்கிறேன், கிருஷ்ணருக்கு சமைக்கிறேன், பகவான் இதை வந்து நல்லா சாப்பிடுவார், அவருக்காக சமைக்கிறேன், எனக்காக சமைக்கலை. உணவை பிரசாதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா படிக்கிறது. கண்டதை படிக்கிறோம் இல்லையா, அதனால நாம படிக்க வேண்டியது நிறைய இருக்கு. பாகவதம், Bhagavad Gita போன்ற இந்த ஆன்மீக இலக்கியங்களை தினமும் படிக்க வேண்டும். நித்தியம் பாகவத சேவையா ரெண்டாவது செய்ய வேண்டியது. அதாவது கண்டதை சாப்பிட்றோம், ஆனா உணவை வந்து சமைச்சு பிரசாதமாக சாப்பிட வேண்டும், கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறோம், சாக்ரிஃபைஸ், யக்ஞம். ரெண்டாவது, கண்டதை என்னத்தையோ நியூஸ் பேப்பருக்கு எழுத உதர படிக்கிறோம் இல்லையா, அதை நம்ம படிக்கிற நேரத்துக்கு இந்த மாதிரி Bhagavad Gita பாகவதத்தை படிக்க வேண்டும். ரெண்டாவது செய்யக்கூடிய யாகம். மூன்றாவது, 4 பேர் சேர்ந்தோன்னு சொன்னாக்க வெட்டி கதை பேசுறோம். அப்படி இருக்கக்கூடாது. பக்தர்களின் சங்கத்துல இருக்கணும். கடவுளை பற்றி பேசுதல், ஆன்மீக விஷயத்தை பற்றி பேசுதல், இந்த Bhagavad Gita பாகவதத்துல என்ன சொல்லி இருக்குன்னு சொல்லி உயர்ந்த கருத்துக்களை பேசுதல், எப்படி எப்படிலாம் வந்து எல்லாரும் கடவுளுக்கு சேவை பண்றாங்க அப்படின்னு சொல்லி தங்கள் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுதல், பக்தர்களின் சங்கத்தில் இருத்தல், பக்தர் அல்லாத சங்கத்துல வெட்டியா பேசி நம்ம மனசுல குப்பையை போட்டுக்காம ஆன்மீக விஷயத்தை பேசுவதற்கு சாதுக்களின் சங்கத்தை நாடுதல். இது மூன்றாவது. நான்காவது, இதுதான் ரொம்ப முக்கியம். இப்ப முன்னுரையில சொன்னாங்க, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இதை யாகம்னு கிருஷ்ணர் சொல்றார். யக்ஞானாம் ஜப யக்ஞோஸ்மி, யாகங்களில் நான் ஜப யாகமாக இருக்கிறேன். யக்ஞானாம் ஜப யக்ஞோஸ்மி. இந்த மாதிரி இந்த மகா மந்திரத்தை ஒருவன் ஜபிக்க வேண்டும், வாயால சொல்லணும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இல்லை ஜபம்னா நாங்கள் வேற மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம். எனக்கு எதெல்லாம் வேணுமோ அது எல்லாம் நான் வாயால சொல்லணும். அதுவும் ஜபந்தான், அதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் இந்த ஜபத்துல வந்து என்ன விசேஷம்னாக்கா, நாம் இந்த ஜபத்தை பண்ணத்துல இன்ஃபேண்ட், பிறந்த குழந்தை வாய் திறந்து பேசுமா என்ன, எனக்கு அது வேணும் இது வேணும், அதுக்கு தெரிஞ்சது உங்கா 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 உங்கான்னு அழுவோம். அதே போல நம்ம வந்து ஒரு இன்ஃபேண்ட் ஸ்டேஜுக்கு போயிடுறோம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஜப யக்கியம். இப்படி பகவான் நாமத்தை சொல்லி நாம வந்து என்ன பண்ணணும்னாக்கா, இப்ப ஒருத்தர் இருக்கிறார், கிருஷ்ணா அப்படின்னு இருக்கிறார். கிருஷ்ணா அப்படின்னு கத்துனோம்னா உடனே கிருஷ்ணர் ஓடி வந்து என்ன கூப்பிட்டீங்களான்னு கேட்பார். அதே மாதிரி பகவான் நாமத்தை சொல்லி செய்யக்கூடிய இந்த ஜபத்துக்கு ஜப யஜ்யம் என்று பெயர். இதை செய்யறதுனால எவ்வாறு ஒரு குழந்தை அதுக்கு வயிறு பசிக்குதுன்னா உடனே வாய் விட்டு அழும், அது மாதிரி தான் இந்த ஜபம். அம்மா ஓடி வந்து குழந்தைக்கு என்ன வேணுமோ அதை செய்வாங்க. ஓ யூரின் போயிட்டா துணியை மாத்து, டாய்லெட் போயிட்டா கிளீன் பண்ணு, ஓ எறும்பு வந்துருச்சு உடனே அதை உதறு, இல்லை பசிக்குது பாலை கொடு, இது எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அம்மா பார்த்துக்குவாங்க. அதனால நமக்கு என்ன வேணுங்கிறது நமக்கு சரியா தெரியாது. தப்பான விஷயத்த கடவுள்கிட்ட கேட்டு மாட்டிக்க கூடாது. அதனால பகவானுடைய நாமத்தை சொல்லி நாம் பகவானை அழைக்க வேண்டும், ஜப யஜ்யம் செய்ய வேண்டும். இதுதான் நம்ம செய்யக்கூடிய சாக்ரிஃபைஸ். இந்த 4 விஷயங்களை ஒருவர் கண்டிப்பாக வாழ்க்கையில் செய்ய வேண்டும். அப்ப ரெண்டு விஷயத்தை செய்யும்னு சொன்னார் கண்ணன். முதல்ல சொன்னது தவம். எதெல்லாம் தவம் அப்படின்னாக்கா, மாமிசம் உண்ணக்கூடாதுங்கிறது தவம், சூதாட்டம் கூடாது என்பது தவம், போதை வஸ்துக்களை எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பது தவம். முறையற்ற காமம் இருக்கக்கூடாது என்பது தவம். இதை உலக மக்களுக்கெல்லாம் பிரபுபாதா எடுத்துட்டு போய் கொடுத்தார். இன்றைக்கு வரைக்கும் உலக அளவுல இஸ்கானுடைய ஃபாலோயர்ஸ் எல்லாரும் இதை பின்பற்றுகிறார். இதுதான் வந்து என்ட்ரி குவாலிஃபிகேஷன். உள்ளார போனதுக்கு அப்புறம் எல்லாருக்கும் யாகம் எவ்வாறு எப்படி வந்து இறைவனின் சேவைக்காக தங்களை அர்ப்பணிக்க வேண்டும் என்பதை இந்த விதம் மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. பிரசாதத்தை எல்லாரும் எடுத்துக்கோங்க. இஸ்கான் பக்தர்களுக்கு பிரசாதம் சாப்பிடுங்க. இஸ்கான் போனாவே பிரசாதம் தான் கிடைக்கும். அதே போல பாகவதம், Bhagavad Gita தினமும் காலையில பாகவத வகுப்பு, சாயந்தரம் Bhagavad Gita வகுப்பு இஸ்கான்ல தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அதே போல பக்தர்களும் அதை தொடர்ந்து படிக்கிறார்கள். இந்த மாதிரி ரெகுலராக படிக்காம இருக்கிறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து அப்பப்போ கிளாஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்கோம். 18 நாள் வகுப்புன்னு சொல்லி எடுப்போம் மாசத்துக்கு ஒருக்க. அப்புறம் வந்து அட்வான்ஸ் கிளாஸ்ன்னு சொல்லி வாரம் வாரம் அப்படிலாம் எடுத்துட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. பக்தர்களின் சங்கம். அப்போ இந்த மாதிரி நம்ம பக்தர்களோட வகுப்புகள் எடுக்கிறதுல நம்ம பக்தர்களின் சங்கம் கிடைக்கும். இப்போ இது கூட ஒரு சத் சங்கம் இல்லையா? நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறோம், தங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறோம். இது ஒரு விஷயம். அடுத்து ஜப யக்கியம். கண்டிப்பாக ஒருவர் பகவான் நாமத்தை சொல்லி இந்த ஜப யக்கியத்தை செய்ய வேண்டும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இதை செஞ்சா என்ன கிடைக்கும் அப்படின்னாக்கா சந்தோஷம் கிடைக்கும். ஒருவர் வந்து அமைதி அடைகிறார். பிரகலாதன் இது எல்லாத்தையும் பண்ணார். பிரகலாத மகாராஜா ஒரு உதாரணம். என்னாச்சு, இந்த ஹிரண்யகசிபு அதுக்கு ஆப்போசிட். நான் தான் கடவுள், எல்லாத்தையும் நான் தான் அனுபவிக்கணும் அப்படின்ட்டு இருந்தான். மேற்கொண்டு நீ வந்து இந்த மாதிரி நான் தான் கடவுள், என்னுடைய பேரை சொல்லி தான் நீ வணங்கணும்னு சொன்னா, இல்லை கடவுள் வந்து நாராயணன், நாராயணன் பேரை தான் சொல்லுவேன், நாராயண நமக்கு தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி இருந்தார் பிரகலாதன். இந்த பிரகலாதனை அழிக்க நினைத்தான். அவன் என்ன ஆகுதுனாக்கா, ஒருவன் யார் ஒருவன் வந்து இந்த யக்ஞமும் தபஸும் பண்ணலையோ, புலன் கட்டுப்பாடு இல்லை, உலக நன்மைக்காக வாழவில்லையோ, அவன் தன்னை பெரிய நபராக கருதி கொண்டு மற்றவர்களை அழிக்க நினைக்கிறான். அப்ப தான் பெத்த பிள்ளையே அழிக்கிறதுக்கு போனான். இன்னைக்கு கலியுகத்துல எல்லாமே நடக்குது. அழிக்க நினைத்தான், ஆனா அழிக்க முடியல. எதனால? சுக்குருதம் சர்வபூதானம். இப்படிப்பட்ட யார் ஒருவன் வந்து வாழ்க்கையில தபத்தையும் விரதத்தையும் கடைபிடிக்கிறானோ அவனுக்கு உற்ற நண்பனாக நான் இருக்கிறேன் கடவுள் சொல்றார், பகவான் சொல்றார். பிரகலாதனை எல்லா விதத்திலையும் பகவானை காப்பாத்தினாங்க. போக போக என்னாச்சுன்னா இவனுக்கு பயம் வந்துடுச்சு. ஐயோ அவனை கொல்லவே முடியலையே, கொல்லவே முடியாம போயிட்டா என்ன ஆகுமோன்னு இவன் பயப்பட ஆரம்பிச்சிட்டான். இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். அந்த மாதிரி. அதனால பிராக்டிக்கலா நம்ம பார்க்கலாம். இந்த இஸ்கான் அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா இந்த விஷயங்களை எல்லாம் பொதுமக்களுக்கு, பொதுமக்கள் சொல்றதை விட உலக அளவுல சில பிரபுபாதா வந்து இந்த 4 கட்டுப்பாட்டு விதிமுறைகள் தபஸ், 4 விதமான சேவைகள், யக்ஞங்கள், ஏபிசிடின்னு சொல்லுவோம். Association of devotees B, Bhagavad Gita பாகவதத்தை படித்தல் C, chanting D, diet, deity worship. அது இதுக்குள்ள ஏபிசின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டா அந்த இதெல்லாம் யக்ஞங்கள் எல்லாம் வந்துடும். 4 4 4க்கு 4. இதை செய்யும் பொழுது தனிநபரும் மன அமைதியோடு இருக்கிறார். சமுதாயம் இதை பின்பற்றும் பொழுது சமுதாயத்தில் அமைதி, உலகமே அமைதியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாருமே வந்து இந்த நாளை பின்பற்றினார், தபத்தையும் யஜ்யத்தையும். பகவானை தான் சொல்றார், போக்தாராம் எங்கதவசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம். எல்லாரும் நீங்க இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க எல்லாத்துக்கும் நான் நன்மை செய்யறேன். ஞாத்வாவும் சாந்தி ருச்சது. இதை யார் தெரிஞ்சுக்கிட்டானோ சாந்தி அமைதியாக வாழ்வான். நேரம் எவ்வளோ எடுத்துக்கிட்டேன்னு எனக்கு தெரியல, அதிகமாக எடுத்துக்கிட்டா மன்னிக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நன்றி. Thank you.
மிக்க நன்றிங்க ஐயா. மிகவும் சிறப்பாக மதிப்பிற்குரிய பேராசிரியர் Meenakethan Kaowura Das Aiya அவர்களும் அவர் இந்த அமைப்பின் கீழ் இஸ்கான் அமைப்பில் இணைந்து தொண்டாற்றும் அன்பர்கள் அனைவரும் அவர்களுடைய அன்பு குடும்பங்களும் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயிர்கள் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என்று மகிழ்வோடு நிறைவோடு வாழ்த்துகிறோம் ஐயா. வாழ்க வளமுடன். நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன்.